பயந்து அழுவுறாங்க. கட் பண்ணால் திடீர்னு அபேன்னு கத்தி வரா. கட் பண்ணால் சடனாக அவங்க தூக்கத்துலேருந்து முழிச்சு ஐயோ நம்மளா இப்படி பண்ணிட்டோன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கண்ணு முழிச்சு பார்த்தா இதெல்லாம் நடக்கவே இல்லை. ஹீரோயின் நல்லா அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கா. அதை காட்டுறாங்க. அங்கே அந்த சூனியக்காரி அதே மாதிரி மந்திர வேலைகளை திரும்பியும் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கா. அங்கே பார்த்தா ரெண்டு பசங்க நிற்கிறாங்க. ஒரு மாதிரி மனுஷங்களும் இல்லாமல் பேயும் இல்லாத மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் அவங்கள வச்சு இவ என்ன பண்ணுறாங்கிறதும் தெரியலை. இப்போ அந்த ஹீரோயின் ஸ்ட்ரெச்சரில் உட்காந்துருக்க மாதிரி காட்டுறாங்க. அவளுக்கு அப்போ நடந்த சம்பவங்கள்னால இன்னும் அந்த பயம், அந்த சூனியக்காரி மேலே இருந்த பயம் அவளுக்கு விட்டு போகலை. அது மாதிரியான காட்சிகளும், அவளை அங்கே திரும்பியும் அந்த வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு வச்சு சூனியம் பண்ணுற மாதிரியான காட்சிகளும், அவள் பயப்படுற மாதிரி காட்சிகளும், சுற்றி அந்த சூனியம் நடக்கிற மாதிரி காட்சிகளுமே அவளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பணக்கார பொண்ணை காட்டுறாங்க. அவள் கார் பார்க்கிங் கிட்ட நடந்து வந்து காரை எடுக்கிறதுக்கு காருக்குள்ளே வரா. பார்த்தா காருக்குள்ளே ஒரு ஈ சுற்றுது. அந்த ஈயை துரத்துறதுக்காக கார் ஜன்னலை திறந்து துரத்திக்கிட்டு இருக்கா. இந்த பக்கமாக சடனாக பார்க்குறா, ஒரு பையன் பேய் மாதிரி வந்து தலையை காட்டுறான். அப்போ பயப்படுறான். அடுத்த சீன் கட் பண்ணால் கடையில் ஈடாவையும் ஏலாவையும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, என்ன தான் நடந்துகிட்ருக்கு நமக்குள்ளே, என்ன நடக்குதுன்னே புரியல, ஆனால் கண்டிப்பாக இது அந்த சூனியக்காரியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு எடா கிளம்புறா. அப்படியே ஐலா அவள் கடைக்குள்ளே போய் அவள் பழையபடி அவள் வேலைகளை பார்க்க பின்னாடி ஒரு பொம்மை நிற்குது. சடனாக அது விழுகுது. என்னன்னு திரும்பி பார்த்தா கீழே விழுந்திருக்கு. அதை எடுத்து திரும்பி பார்த்தா சடனாக அந்த ஹீரோயின் பொண்ணோட முகம் பேய் மாதிரி மாதிரி அவளை பயம்புறுத்துது. அதே மாதிரி அவள் கத்திட்டு இது பண்ணுறா. சடனாக பார்த்தா ஒரு பிரம்மையில தான் எந்திரிக்கிறா அவளும். எதனால் இப்படி நடக்குதுன்னு இது வரைக்கும் நமக்கு யாருக்கும் தெரியல.